வணக்கம் மக்களே. இன்றைக்கி வந்து நான் வந்து நம்ம ரியோ பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம ரியோ பற்றி வந்து நான் வந்து அடிக்கடி வந்து ஒரு ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து நம்மள்ட்ட கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, ரியோ வீடியோ போடுங்க சிஸ்டர் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்காக தான் இந்த அப்டேட்டை வந்து நான் கொடுக்குறேன். ரியோ வந்து எப்பயுமே வந்து துரு துருன்னு சேட்டை பிடிச்சி நல்லா எப்பயுமே வந்து ரெஸ்பான்ஸ்லாம் நல்லா பண்ணுவான். அவன் பண்ணுறதை பார்க்கவே நம்மளுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அழகாக எல்லாத்தையும் நான் ரசிச்சுக்கிட்டே தான் இருப்பேன் அவன் பண்ணுற சேட்டைகளெல்லாம். ஆனால் வந்து இப்போ ரியோ வந்து ரீசெண்டாக என்ன பண்ணிட்டான்னா, நம்ம என்ன தான் கேட்டு போட்டு நம்ம மூடி மூடி வச்சுருந்தாலும் அவன் வந்து எல்லா கேட்டையுமே அந்த கையால் முக்காலெல்லாம் திறக்க ஆரம்பிச்சிட்டான். சரின்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொரு டைம் வந்து ரொம்ப கட்டியெல்லாம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் மட்டும் நாங்கள் கட்டி போடுவோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோன்னா, அந்த கேட்டுக்குள்ளே விட்டுட்டோம்னா அவன் மாடி மேலே ஏறி போய் நல்லா சுற்ற ஆரம்பிச்சிருவான். சரின்னு சொல்லிட்டு அப்படி தான் நாங்கள் வந்து மாடியில் போட்டுன்னு சொல்லிட்டு அந்த கேட்டில் அடைச்சி வச்சுருந்தேன். ஆனால் ரியோ என்ன பண்ணிட்டான்னா, மாடி ஏறி டக்குன்னு அந்த காம்பவுண்டு சுவர் மேலே ஏறி அப்படியே குதித்து தாவி வெளியில் போயிட்டான். அதோடு நம்ம வந்து நாங்கள் எவ்வளோ அவனை பிடிக்க ட்ரை பண்ணோம். ஆனால் வந்து அவன் வந்து ஒரு தடவை போய் பழகிட்டான். அதே வந்து ரொட்டீனாக அடிக்கடி பண்ணிக்கிட்டே இருந்தான். இப்போ வந்து ஒரு 3-4 தடவை அந்த மாதிரி காம்பவுண்ட் சுவர் ஏறி குதித்து போயிட்டான். இப்போது லாஸ்ட் டைம் வந்து ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி வந்து நம்ம ரியோ வந்து ஒரு நல்ல பைக்கில் வந்து நல்லா அடிபட்டுட்டான். அந்த பைக் வந்து ரியோ மேலே நல்லா ஏறி இறங்கிருச்சு. அதில் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, ரியோவோட முன்னாடி கால் இருக்கு இல்லையா, அது வந்து நல்லா உடஞ்சி போச்சு. ரியோ வந்து பயங்கர பெயினில் கத்திக்கிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தோன்னா, நம்ம டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகலான்னா இங்கே வந்து வெட்டினரி ஹாஸ்பிட்டல் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் இருக்குது. இது தனியார் எதுவுமே கிடையாது. அதனால் வந்து நான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து அது சாட்டர்டே சண்டே வந்து லீவுன்றதுனால ரியோவை அங்கே நம்ம கூட்டிகிட்டும் போக முடியாது. அதனால் நான் வந்து ஆக்சுவலாக நான் வந்து ஒரு நர்ஸுன்றதுனால ரியோவுக்கு வீட்டிலையே வந்து ஃபஸ்ட் எய்டெல்லாம் நான் பண்ணிட்டேன். கொஞ்சம் பெயின் வந்து கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி அவனுக்கு வந்து டேப்லெட்டெல்லாம் சாப்பாடில் வச்சு கொடுத்துட்டேன். அது வந்து அவன் கொஞ்சம் நல்லாவே சாப்பிட்டான். இருந்தாலுமே வந்து ரியோ ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். உங்களுக்கு வந்து அடுத்த இதில் வந்து உங்களுக்கு ரியோ வீடியோ வந்து வரும் பாருங்கள். ரியோ மேலே யார் கண்ணு பட்டுச்சுன்னே தெரியலை. நான் ஆல்ரெடி ரொம்ப ஃபீலிங்கில் இருக்கேன். ஒரு 16 டேஸ் முன்னாடி எங்கள் அம்மா வேறு இறந்து போயிட்டாங்க. அந்த ஃபீல்லையே நான் ரொம்ப இன்னும் அதுலேருந்தே மீளலை. இப்போ பத்தாத குறைக்கி நம்ம ரியோவுக்கும் இப்படி அடிபட்டுருச்சு. என்ன பண்ண போகிறேன்னு எனக்கு தெரியலை மக்களே. ரியோவோட வீடியோ நான் அடிக்கடி போடுறதே கிடையாது. ஏன்னா எனக்கு ரியோ ரொம்ப பிடிக்குன்றதுனால ரியோ மேலே கண்ணு பட்டுருமோ அப்படியெல்லாம் எனக்கு ஒரு மனசுக்குள்ளே ஒரு ஃபீல் இருக்க தான் செய்யும். அதுக்காகவே நான் வந்து ரியோ வீடியோ வந்து நான் போடுறது கிடையாது. இருந்தாலும் வந்து இப்போது அடிக்கடி ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்க இல்லையா, ரியோ வீடியோ போடுங்க, ரியோ வீடியோ போடுங்கன்னு. ஆனால் நான் ரியோ வீடியோ நல்லா அழகழகு வீடியோலாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். பட் இந்த நிலமையில நான் போடுவேன்னு நினைக்கவே இல்லை.
நின்று.
ஆ? என்னடா வேணும்? வெளியே போகணுமா? வெளியே போகணுமா? வெளியே போகணுமா? ம்? கேட்டு திறந்து விடவா? கேட்டு திறந்து விடவா? ஆ? வெளியில இருந்து அழகா வேடிக்கை பார்த்து தானே இருக்க. வேணாம் வேணாம், எல்லா நாய்களும் வந்து சண்டை போட வரும். வேணாம்மா, இங்கே இரு. ரியோ, இங்க வா, கேட்டை திறந்து விடுறேன், வா வா வா, கேட்டை திறந்து விட வா வா, கேட்டை திறக்க வா. ரியோ, கேட்டை திறந்து விட வா. சரி வா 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 வா, அமைதியாரு அமைதியாரு அமைதியாரு. உட்கார் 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 உட்காருடா. என்ன வேணும் ரியோ? வெளியில போகணுமா? வெளியிலயா போகணும் ரியோ குட்டி? சரி வா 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 வா, அம்மா திறந்து விடுறேன், வா வா வா, இங்க வா வா, இங்க திறந்து விடுவா, இந்த கேட்டை திறந்து விடவா? ஆ சரியா? சரியாம்மா, திறந்து விடவா? ஆ அப்ப அமைதியா உட்காரு, கொஞ்ச நேரம் அமைதியா உட்காரு உட்கார் உட்காருமா உட்கார். ம், இந்த கேட்டு திறந்து விடுறேன், அம்மா திறந்துடுறேன், வா. ம், வா வா. அந்த கேட்டையும் திறக்கணுமா? அது கஷ்டம், அது கஷ்டம், வெளியிலலாம் போகக்கூடாது. ரியோ இங்க இருங்க, அந்த கேட்டை திறக்க எவ்வளோ ட்ரை பண்றான்னு. ரியோ என்ன வேணும்? வெளியிலயே போகணும். ஐயோ கடவுளே, கேட்டை திறக்க எவ்வளோ ட்ரை பண்ற என்ன? வந்துருமா, வந்துருங்க. ரியோமா வாங்க. என்னம்மா என்னம்மா ரியோ ரியோ என்னம்மா? நீ படுத்துக்கோமா, நீ படுத்துக்கோ, நீ படுத்துக்கோடி தங்கம். ஐயோ கடவுளே, நீ படுத்துக்கோன்னு. படுமா படுமா, படு படு படு, நீ ஒன்றும் பண்ண வேணாம், நீ படுத்துக்கோ.
படு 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 படுறா படுறா படு படு. சரி சரி, தங்க பிள்ளை தங்க பிள்ளை, படுமா படு சாமி, படுத்துக்கோ படுத்துக்கோ படுத்துக்கோடா, நீ படுத்துக்கோ, நீ ஒன்றும் பண்ண வேணாம், நீ படுத்து ரெஸ்ட் எடு. என்னம்மா சரியாம்மா? ம், கை கொடுங்க, கை கொடுக்குறியாம்மா? கை கொடுக்குறியா? கை கொடுக்க மாட்டியாம்மா? ம் ம், சரி படு படு படு, படுத்துக்கடா படுத்துக்கடா தங்கம். எதுக்குடா இப்படி வெளியில் ஓடுன? உன்னை ஓடாத ஓடாத நான் எத்தனை தடவை சொல்கிறேன். ஆ, நீ ஏன் வீட்டில் அம்மா பேச்சை கேட்கவே மாட்டேங்கிற? படுத்துக்கோ படுத்துக்கோ. ஷோ ஹாஸ்பிட்டலுக்கு அச்சோ பயத்தில் இருக்கான்.